அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒன்றாம் எண்காரங்க பிறந்த தேதி வந்து ஒன்றா இருந்தது அப்படின்னா ஒன்று அல்லது பத்து, அதாவது ஒன்று கூட்டல் ஜீரோ பத்து, பத்தொம்போது, பத்தொம்போதுனா ஒன்பது கூட்டல் ஒன்பது பத்து இல்லையா, அப்போ ஒன்று தானே, இருபத்தெட்டு. ஸோ இந்த மாதிரி ஒன்றாம் நம்பர்காரங்க, அது பிறந்த தேதியாக இருக்கலாம் அல்லது உங்களோட ஆல்ஃபபெட் லெட்டர்லாம் போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படின்னு சொல்லி வருதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி பார்க்குறீங்கன்னா உங்களோட இனிஷியலை சேர்த்தி போட்டுக்கணும். சரி, ஸோ இப்போது அந்த ஒன்றா ஒன்றாவது நம்பர் உடைய தன்மை எப்படி இருக்கும், அவங்களோட என்னெல்லாம் அவங்க வாழ்க்கையில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது தங்களுக்கு பொருத்தமாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கெடுதலெல்லாம் நீக்கி நல்லதை பெற்று வாழ்வதற்காக இதை நம்ம பேசுகிறோம். ஸோ வாழ்க்கையில் வந்து இந்த ஒன்றாம் நம்பர் அப்படின்னா ராசியில் முதல் ராசி மேசம் இல்லையா, அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். ஸோ உச்சம் யார் அப்படின்னா சூரியன். ஸோ அது முதல் ஒன்றாம் நம்பர் அப்படின்னாவே எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, எதை எடுத்தாலும் யார் ஜெயிக்கிறாங்களோ ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறாங்களோ அதை தான் ஞாபகம் வச்சுக்குவோம். அந்த மாதிரி ஒன்று அப்படிங்கிற நம்பர் வந்து மிகவும் மிக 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 உயர்ந்த இடம். கரெக்டாக நம்ம எவ்வளோ இருந்தாலும் ஃபஸ்ட்டுன்னு வந்தப்போ அதை மறக்கவே முடியாது இல்லையா, முதல் முதல் அப்படின்ற அந்த மாதிரியான முதல் தன்மை வந்து மிக அதிகமாக இருக்கும் இந்த நம்பர் இருக்கவங்களுக்கு. ஸோ இந்த வாழ்க்கையில் பிரகாசமாக இருப்பாங்க. நூறு பேர் இருந்தால் இவங்க தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி வந்து நேர்மையாக இருப்பாங்க, கம்பீரமாக வாழ பிரியப்படுவாங்க. இந்த அந்த பத்து பேர் போகிறோன்னா இவங்க தான் அந்த முதல் ஆளாக இருப்பாங்க. அதான் இவங்க முதல் நம்பர்காரங்க இல்லையா, அந்த எண்ணம் வந்து தூண்டி விடும். கம்பீரமாக வாழ்வாங்க. சிறப்பாக நடை உடையெல்லாம் இருக்கும். நடை உடை பாருன்னா நல்லா கம்பீரமாக எதுவுமே வந்து பேசுகிறதும் வந்து போல்டாக பேசுகிறது அந்த மாதிரி. ஸோ எல்லா எல்லா இடத்துலையுமே தைரியமான இதாக இருப்பாங்க. எந்த ஒரு நல்லதுக்காகவும் வந்து தயங்கி நிற்க மாட்டாங்க. பணத்தை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடிய ஆள் கிடையாது. ஸோ நுணுக்கமான அறிவு இருக்கும். எல்லாத்தையும் தலைமை பண்பு வந்து இயல்பாகவே அவங்களுக்கு அது பொருந்திருக்கும். எதையுமே தீவிரமாக வேலை செய்வாங்க. அதான் இவங்கள பார்த்து தான் எல்லாரும் கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரியான செயல்களில் இவங்க முன்னெச்சு முன் என்ன சொல்கிறது முன்னேற்பாடாக போயிட்டுருப்பாங்க. இவங்கள பார்த்து இவங்க தான் ரோல் மாடல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான தன்மையை இருப்பாங்க. ஸோ இவங்க முயற்சி வந்து எப்பயுமே தடையில்லாமல் வெற்றி பெறும். இதுக்கான அனுகூலமும் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு இயற்கையாகவே. கரெக்டாக யோகம் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவோம் இல்லையா, அந்த யோகம் அப்படிங்கிறது இவங்க கூடவே இருக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். எதுலேயுமே பார்க்குறதுக்கு வேகமாக செய்கிற மாதிரி இருந்தாலும் எதுலேயுமே யோசித்து தான் அந்த காரியத்தில் இறங்குவாங்க. ஸோ எந்த காரியத்திலையும் ஈடுபட, அதாவது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யோசிப்பாங்க. ஆரம்பித்த வாட்டி என்ன பண்ணுவாங்க, அந்த காரியத்திலேருந்து பின்வர மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு போராடுவாங்க. அதாவது இவங்கள பார்த்து முயற்சினா இப்படி பண்ணும்பா, இப்போ தோத்தாலும் கூட இந்த மாதிரி முயற்சி பண்ணணும்னு சொல்லி அதுலேயும் ஒரு முதலிடத்தில் வந்திருப்பாங்க. மனங்களிலேயும் முதலிடத்தில் வரக்கூடிய ஒரு இது இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி எதிர்ப்பு இருக்குது, அதெல்லாம் எதுவும் வந்து பெருசாக அலட்டிக்க மாட்டாங்க. யாராவது சிறுவா சிறிதாக ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட அதுக்கெல்லாம் அலட்டிக்கக்கூடிய ஆள்லாம் கிடையாது. ஏன்னா இவங்க எப்பயுமே துணிவாக நேர்மையான நோக்கோடு போயிட்டுருக்கிறதுனால இவங்க அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போட்டு நெகட்டிவாக பேசுனா இவங்க வந்து டம்ப் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இவங்கள வாய்ப்பே கிடையாது. எதையுமே துணிவோடு முன்னேறி வெற்றியும் அடைவாங்க. உத்தியோக வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாணயமாக நடந்துக்குவாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ இவங்கக்கிட்ட எல்லாமே பர்ஃபெக்டாக அப்படி இருக்கும். இவங்ககிட்டலாம் வந்து வஞ்சகமாக பேசி ரகசியம் இதெல்லாம் வந்து இவங்ககிட்ட கிடையாது. எதையுமே நேர்மையாக ஒளிவு மறைவு இல்லாமல் ஒரு வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மனதை மனசில் இருக்கிறத எதையுமே பட்டுன்னு சொல்லிவிட்டு அதை அதை மூலியமாக வந்து இவங்களுக்கு ஆபத்தையும் தேடிக்கக்கூடிய ஒரு குணம் தான். அந்த இடத்துல இவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி இல்லை ஆனால் என்ன பண்ணணும், நம்ம அதுக்கு ஓ இந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேச்சுக்களை கட்டுப்படுத்திக்கணும், அவ்வளோதான். ஸோ இவரோட நட்பு விரோதம் எல்லாமே வந்து பிரபலமான ஒரு இதாக தான் இருக்கும். இவர் இவனோட ஃப்ரெண்டு இவன்ப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்களோட சிநேகிதம் வெளிப்படைத்தன்மையாக இருக்கும். ஸோ இவங்க நண்பர்கள் வந்து இவங்க வந்து எப்பயுமே முதல்ல இருக்கிறதுனால எல்லாரும் இவங்கள தான் தேடி வரக்கூடிய அளவுக்கு இவங்ககிட்ட அறிவாற்றல் இருக்கும். ஸோ அதனால் அந்த ஒரு தன்மை இருக்கும், உதவி செய்யக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் நண்பர்கள்லாம் வந்து இவங்களுக்கு தேடி அமைவாங்க. ஆனால் இவங்க தான் நல்ல நண்பர்களை தேடு அவங்களோட அவங்களோட பேக்ரவுண்டு எப்படி இருக்குது, அவங்களோட குடும்பம் எப்படி இருக்குது, அவங்க அந்த அந்த வர வந்து சேரக்கூடிய நண்பருடைய தன்மைகளும் எப்படி இருக்குன்னு தேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி நட்பாக்கிக்க வேண்டியது இவரோட கடமை. இல்லைன்னா கெடுதல் அப்படியே மாறி வரும். ஸோ இவங்களுக்கு வந்து சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மிக மிக அதிகமாக இருக்கும். யாருக்கும் கீழ்ப்படியிறது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி நடந்துக்கவும் மாட்டாங்க. எப்பயுமே இவங்களுக்கு கீழேயே இப்போ இவங்க வந்து ஒரு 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 ஆஃபீஸில் கீழே இருந்தால் கூட மேலே மேலதிகாரி கூட இவர்கிட்ட வந்து அட்வைஸ் கேட்குறது, இவர்கிட்ட வந்து கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அவ் இவரோட அறிவால் அவங்களையே கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இவருக்கு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இவர் வைப்ரண்ட்டான ஒரு நபராக இருப்பார். சுய கௌரவம் வந்து அதிகமாக இருக்கும் இவர்கிட்ட. ஏன்னா இவரோட அறிவை மேம்படுத்தி அதன் மூலிமா அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக ஏதோ ஒரு வகையில் இவருக்கு திறமை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ உத்தியோகத்தில் எவ்வளோ பெரிய பதவி வந்தாலும் சிறு ஒரு சின்ன கௌரவ குறைச்சலும் இவர் ஏற்றுக்கவே மாட்டார். நான் தான் சொல்கிறேனே, மேலதிகாரி இவர்கிட்ட வந்து கேட்குற அளவுக்கு தான் இவரோட அறிவு, திறமை, உழைப்பு எல்லாமே இருக்குமே ஒழிஞ்சு, ஓ அதையும் மீறி அவர் வந்து ரொம்ப இவர் இங்கே இது பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வேலையே தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய ஆள் அளவுக்கு இவங்க வந்து கம்பீரமானவங்க, துணிவான முடிவும் எடுக்கக்கூடியவங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள இவங்களோட அறிவை தான் மேம்படுத்தி அதில் ஜெயிச்சுட்டு வருவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து யாரையும் புகழ்ந்துலாம் பாட தெரியாது. ஏன்னா ஜால்ரா தட்டுறதெல்லாம் இவங்களுக்கு செட்டே ஆகாத ஒரு வேலை. ரொம்ப நுட்பமான அறிவு இருக்குது. ஸோ பல விஷயங்களை வந்து ஈஸியாக புரிஞ்சிக்குவாங்க. இவங்க என்ன சொல்கிறது, எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறப்போ அவங்க எவ்வளோ அப்சர்வ் பவர் இருக்கும். எளிமையாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இவங்க சொல்லி தான் அடுத்த செயல் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான செயல்களில் தான் இருப்பாங்க. இங்கே எந்த துறையில் எடுத்து அவங்க ஜெயித்தாலும் இவங்கள தான் ரோல் மாடலாக இருக்கக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. அதான் இவங்க சொன்னி அந்த பலன். உதாரணமாக சொல்லப்போனால் வைத்தியம் பார்க்குறது, டாக்டராக இருக்காங்க, யோகா பண்ணுறது, ஸோ ஒரு ஒரு வலை, ஒரு டிராயிங் ஒரு சித்திரம் வரைகிறது, ஒரு சிற்பம், மியூசிக்கு, இந்த மாதிரி கலைகளில் வந்து பெருசாக இருப்பாங்க. ஜாதகம், இந்த மாதிரி விஷயங்களை இது இது எல்லா துறையிலும் நீங்கள் யோசித்து பாருங்கள். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இவங்க தான் முழு முதற் அறிவை நம்பி என்ன சொல்கிறது, இவங்களோட கலைத்திறனை பார்க்கறதுக்குன்னே ஒரு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம், ஒரு பெரிய அறிவுபூர்வமான கூட்டம் இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு பிரபலமான டாக்டராக இருக்காங்கன்னா எவ்வளோ பேர் அவங்க வந்து பேசுவாங்க. ஒரு டிராயிங் பண்ணுறாங்கன்னா இவங்க எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டுப்பாங்க, இவங்க சிலை செஞ்சால் இவரும் சிலை செஞ்சதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லாமே இவரை பின்புலமாக இருக்குது இல்லையா? ஸோ அது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எதுலேயுமே தேர்ச்சி பெற்றுருவாங்க. அந்த மாதிரி எதுலேயுமே முன் இவ இவர் எடுத்து முன்னெடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு இவங்களோட திறமை இருக்கும். அதே மாதிரி எதையுமே யூகிக்கறியும், எதையுமே யூகிப்பாங்க. எதையுமே எப்படி நடக்கும், என்ன மாதிரி அடுத்தது என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த மாதிரி இயல்பாகவே அவங்களுக்கு அந்த இது இருக்குது. ஸோ யா என்ன பழகுறப்பயே பட்டுன்னு வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இவன் யார், என்ன, நம்மக்கிட்ட முகஸ்துதி பாடுறானா, ஜால்ரா தட்டுறானா, இவன் நம்மளை கவுக்க போகிறானா, என்ன ஏதுங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இவங்களுக்கு அதெல்லாம் என்ன ரொம்ப ரொம்ப அசால்ட்டு. ஆனால் அதை வந்து மேதாங்கித்தனமாக எடுத்துக்கக்கூடாது. கரெக்டாக இருக்க கடவுள் கொடுத்த அந்த தன்மையை அதை வந்து கச்சிதமாக பயன்படுத்தி அதை நம்ம இது பண்ணிக்கணும். ஸோ அதனால் இவங்க வந்து எழுத்து வல்லமையும் அதிகம். இவங்க படிப்பில் வந்து கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. எல்லாத்துலேயும் ரொம்ப நல்லவங்க. என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப நல்லவங்க, தைரியமானவங்க. அப்படி இருந்தால் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். ஸோ எதுலேயுமே வந்து அடங்கி போகிற மாட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அது இதே இவங்களுக்கு ப்ளஸ்ஸு, அதுவே இவங்களுக்கு மைனஸ். இப்போ என்னெல்லாம் சொன்னோமோ அது இவங்களுக்கு ப்ளஸ்ஸு, நேர்மையானது. அதுவே இவங்களுக்கு ஆபத்தாகவும் முடியும். எல்லாமே தெரிந்த போதிலும் என்ன பண்ணாங்க, எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியாக ஓரமாக உட்காந்துக்குவாங்க. இப்போ ஆஃபீஸில் இவங்க போய் புதுசாக ஜாயின் பண்ணாலும் அது எல்லா விஷயம் தெரியும். ஆனால் என்ன பண்ணுவாங்க, கண்டுக்க மாட்டாங்க. அமைதியாக நம்ம வேலை உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் இவங்க வெளியிலேயே வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்களும் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப பிரபலமாக ஆகணும், நம்ம பேர் பெருசாகணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், அந்த மாதிரியெல்லாம் ஆசைப்படக்கூடிய கேரக்டர் கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் இவங்களுக்கு அது தேவையும் கிடையாது. ஏன்னா இயற்கையாகவே இவங்க முதல் ஆள். ஸோ இவங்களுக்கு அந்த தன்மை, அதை அதை அந்த தலைமை பண்பு, அந்த முதல் ரேங்க் எடுத்தால் அது எப்படி இருக்கும், ஜெயிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தன்மையெல்லாம் இவங்களால புரிஞ்சிக்க முடியும். இதுக்கப்புறம் இதுதான் அப்படிங்கிறது. அதனால் என்ன பண்ண மாட்டாங்க, அதை பெருசாக விருப்பப்பட மாட்டாங்க. எ எல்லாரும் பெருசாக இவ்வளோ இவ்வளோ ஒரு விஷயத்துக்கு நோக்கம் பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த நோக்கத்தையும் தாண்டின ஒரு விஷயம் இவங்களால யூகிக்க முடியும். ஏன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவோங்கிற அந்த இது இருக்கும் இல்லையா? ஸோ எல்லாமே வந்து எல்லா எந்த தொழில் எடுத்தாலும் எந்த காரியம் எடுத்தாலும் படிப்பாக முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும். அப்படி ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க முடியலையா, கிளாஸில் எல்லாரும் பாராட்டுவாங்க, பார்த்தியா உழை கடினமான உழைப்பு பார்த்தீங்களா, செகண்ட் ரேங்க் எடுத்தாலும் இவன் தான் பரவாயில்ல சூப்பர் அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு பாராட்டுகள் இருக்கும். கலைகளை வந்து ரொம்ப இந்த ஃபஸ்ட்டு இந்த கலைகள், இந்த பெயிண்டிங், இந்த மாதிரி சிற்பம், இந்த மியூசிக், இந்த மாதிரிலாம் வரும்பொழுது ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அந்த கஷ்டங்கள் எல்லாமே இவங்களை அதை கற்றுக்கிறதுக்காண்டி தான் அந்த கடவுள் வந்து அந்த தன்மை, அதாவது நான் தான் சொல்கிறேனே, எதை கொண்டு வந்தாலும் இவங்களுக்கு இயற்கையாகவே நிறைய தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி. இவங்க ஒரு மேனேஜராக இருக்காங்கன்னா அங்கே ஆஃபீஸில் கூட அத்தனை விஷயங்களும் இவங்களுக்கு அத்துப்படியாக இருக்கும். சில பேர் வந்து மேனேஜராக இருப்பாங்க, சில வேலைகள் மட்டும்தான் பிரசித்தி பெற்று இருப்பாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இவங்க மேலே வர்றாங்கன்னா எல்லா விஷயம் அதை அதுக்குள்ளே ஏ டு இசட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் மேலே வ வருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இயற்கையாகவே இவங்களுக்கு அந்த கஷ்டமான சொ ரொம்ப அடிபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வராங்கன்னு சொல்லையா, அந்த மாதிரி எந்த விஷயத்தையுமே கற்றுக்கிட்டு மேலே வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் இருக்குது. எதுவுமே வந்து இவங்க வந்து எதையுமே தேடி தேடி அடையணும் அப்படிங்கிற அந்த இது வந்து வராது. இயல்பாகவே அவங்களுக்கு வரமாட்டாங்க. ஆனால் கிடைக்கிற விஷயத்த ரொம்ப இதாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ புகழ் வர்ற வரைக்கும் கடினமாக உழைப்பாங்க. எந்த இப்போ ஒரு ஃபீல்டுலேருந்து இன்னொரு ஃபீல்டு அவுட் ஆஃப் ஃபீல்டு போகிறாங்க, தொழில் மாறுதுனாலும் சளைச்சி போயெல்லாம் இருக்க மாட்டாங்க. முதல் ரேங்க் முதல் ரெண்டுலேருந்து அடித்து நூறு வரைக்கும் அடி அடி அடிப்பாங்க. எது எந்த ஃபீல்டுமே ஜெயிக்கணும்னு நினைக்குவாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது ஆகவே ஆகாது. இவங்களுக்கு சோம்பேறிகளை கண்டாலும் ஆகாது. ஸோ நிறையா பேரை வந்து இவங்களுக்கு தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. நிறையா பேர் இவங்க கூட ஃப்ரெண்டாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் இவங்க யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் நெருக்கிக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாத்தையுமே ஜட்ஜ் பண்ணி தான் கூட வச்சுக்குவாங்க. இவங்களுக்கு உண்டான ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இவங்க தேர்ந்தெடுத்து சில பேரை மட்டும்தான் நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி சேர்த்தக்கூடிய ஒரு ஆள் இந்த நபராக இருப்பாங்க. ரெண்டாவது, அடுத்தவங்க சொத்துக்கு அடுத்தவங்க பொருளுக்கெல்லாம் ஆசைப்படவே மாட்டாங்க. ஸோ அதில் கவிஞர்களாக இருப்பாங்க, கலைஞர்களாக இருப்பாங்க, நான் தான் சொன்னேன் டாக்டராக இருப்பாங்க, அரசியல்வாதிகளாக இருப்பாங்க, வியாபாரிகளாக இருக்காங்க. எல்லாத்துலேயுமே மேலோன மக்களாக தான் இருப்பாங்க. ஸோ இதில் வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பாங்க. இந்த மாதிரி துறையை தேர்ந்தெடுத்து போகிறாங்க அப்படின்னா இயல்பாகவே அவங்களுக்கு அந்த துறையை கண்ணில் காமிக்கும். இல்லைன்னா இவங்க அந்த துறை எடுத்தாலும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள், அதிர்ஷ்டமும் யோகமும் வந்து கூடவே இருக்கும். ஸோ பாரேன், இவங்களுக்கெல்லாம் பாடுறா எவ்வளோ எவ்வளோ இவன் எப்பட்றா இவன் தொட்டால் மட்டும் ஜெயிச்சுட்டே வர்றான்ற மாதிரி, இவன் எப்பட்றா அது மாதிரி அந்த அந்த மாதிரி ஆச்சரியப்படுற அளவுக்கு இவங்களுக்கு கூடவே இயற்கையாக சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ சூரியன் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஒரு உச்சம் இல்லையா? கண்டிப்பாக அரசு சம்மந்தப்பட்ட இத்துறையில் மிகப்பெரிய முயற்சி பண்ணால் மிகப்பெரிய ஆள், முயற்சி பண்ணலைன்னா சின்ன இடத்துலையே மிகப்பெரிய ஆளாக இருப்பார். அவ்வளோதான். எல்லாமே இவங்க கூட சேரக்கூடிய கிரகங்களை பொறுத்து, இவரோட மனநிலையை பொறுத்து. ஏன்னா இவ்வ இப்படி தான் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. நான் இல்லை இல்லை நான் பத்தாவது ரேங்க்கு தான் எடுப்பேன்னு உட்காந்துருந்து அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்டாக இதை நம்ம கேட்டுட்டு இருக்கும் பொழுது ஆமாம் இல்லை, நானும் ஒன்றாந்தேதி தானே, அப்போ எனக்கு என்னால் ஏன் படிக்க முடியல, நம்மளுக்கு இவ்வளோ தாண்டா அப்படின்னு நம்ம நீங்களாக நினச்சிட்டு உட்காந்துருந்தோம்னா அது உங்களுக்கோட விருப்பம் தான். அது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இயற்கையிலேயே நீங்கள் சோம்பேறித்தனமானவர்கள் அல்ல. இயற்கையிலேயே நீங்கள் கடினமான உழைப்பாளி அப்படிங்கிறது உண்மை, மறுக்க முடியாத உண்மை. நீங்களாக விரும்பி நான் தூங்குற மாதிரி ஆக்டிங் தான் பண்ணுவேன் இருந்தால் அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் நினச்சா பெரிய பெரிய நபராக மாறலாம். ஆனால் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி நீங்களே நீங்களே தேத்திக்கிட்டு உட்காந்துருந்தா அதுக்கு யாரும் எதுவும் பண்ண முடியாது. சூரியன் மட்டும் என்ன பண்ணுவார் இல்லையா? எல்லாமே நீங்கள் அதை முயற்சி பண்ணி நீங்கள் ரெண்டு படி ஏறினா தான் யோகமும் கூட அந்த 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 டைம் வர்றப்போ எல்லாமே சேர்ந்து உங்களை தூக்கி விடும். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் நீங்கள் ஆரம்பிக்கலைன்னா யாருமே ஆரம்பிக்க மாட்டாங்க. எல்லா நல்லது செய்யக்கூடிய கிரகமும் வேடிக்கை தான் பார்ப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஆரம்பிக்கிறது நீங்கள் தான், ரைட்டா? ஸோ சூரியன் வந்து இவங்களுக்கு ரொம்ப யோகத்தை தரக்கூடிய இருக்க கிரகமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு பெரும் பதவிகள்லாம் வந்து இவங்களுக்கு நிலையாக இருக்கும். சில பேர் வந்து சில மாதம் இப்படி இருக்கும், சில மாதம் அப்படி இருக்கும் அப்படிலாம் கிடையாது. இவங்களுக்கு இயற்கையாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். கடினமாக உழை கடின உழைப்புங்கிறது இவங்களுக்கு ரொம்ப அசாத்தியம், ரொம்ப சாதாரணம், ரைட்டா? பத்து ஒரு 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 பத்து மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து படிக்கணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஐயோ ரெண்டு மணி நேரமான்னு சொல்கிற இடத்துல ரெண்டு மணி நேரம் தானா அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக தோணும். அதனால் உழைப்பை பொறுத்து இவங்க பயப்படவே மாட்டாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உழைப்பு நல்லா இருக்குதுங்கிறப்போ வெற்றிக்கு என்ன குறைச்சல்? வெற்றி தானாக கிடைக்குமே, எல்லாமே சுகம் தானாக கிடைக்குமே, பணம் பிரச்சனை இல்லை, பதவி பிரச்சனை இல்லை, எல்லாமே இருக்குமே. அப்போ உழைப்பு இவங்கிட்ட இருக்கு இல்லையா? அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ நாகரிகமாக இருக்கணும் அப்படின்றதுல இவங்க ரொம்ப டிப்டாப்பாக இருப்பாங்க. ஏன்னா இவங்க ஃபாலோவர்ஸ், இவங்கள ரசிகர், இவங்களோட திறமையை பார்க்கறது, இவங்களோட திறமையை ரசிக்கிறதுக்குனே ரசிகர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி எப்பயுமே நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. எப்பயுமே பர்ஃபெக்டாக இருக்கணும். அப்போ தலைமை பண்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இயற்கை காட்சிகளை வந்து ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு. இயற்கை அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே மலை பிரதேசம், பாட்டிலே கூட அந்த படத்தில் கூட அந்த இயற்கை சம்மந்தப்பட்டது வந்துச்சுன்னா ரொம்ப அழகாக பிரிப்பாங்க. ஸோ உலகளாவிய அந்த பிரயாணம், கூட ட்ராவல் பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சூரியன் வந்து எப்படி சூரியன் வந்து சூரியனால் இந்த உலகமே இயங்குதோ அந்த மாதிரி தான் இவங்களோட உலகத்தில் இவங்க தான் ஹீரோ. அந்த மாதிரி இவங்க சப்போஸ் அந்த இவங்களோட பிறக்கக்கூடிய சமயத்தில் சூரியனோட கிரகங்க நிலைகள்லாம் மாறி இருந்து ஏதாவது சிக்கலான இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய பட்சத்தில் இது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். கரெக்டாக? எல்லாமே இதனோட பலம் வந்து குறைஞ்சிரும். ஸோ இருக்கிற இடத்துல இருந்து நல்லது பண்ணணும்னு நினச்சா கூட அவருக்கே ஐம்பது, இப்போ உங்களை தூக்கி விடணும்னு நினச்சா அவருக்கு ஸ்ட்ரென்த் வேணும் இல்லையா? அவரே பகுதி பலத்தில் தான் இருப்பார். சொல்லுவார், எப்படியோ இதை பண்ணு இதை பண்ணு, கண்ணில் காமிப்பார். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தான் ஆல்ரெடி நம்ம கவுக்கணுன்னே நம்ம கூடயே இருக்காங்களே, அப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதையும் நம்ம சிந்திச்சு செயல்படணும். அதுக்கு தகுந்த மாதிரியான இயல்புகள் இருக்கும். அதை நம்ம தாண்டி அதை மாற்றிக்கணும். அதுதான் விதி. அப்போ நம்ம மதியால் அதை வென்றுக்கணும்.
அதே மாதிரி ந நிறைய பேர் இவங்க இவங்களுக்கு இயல்பாகவே தன்னை பற்றி பெருமையாக பேசணுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இவங்க இயற்கையிலேயே தலைமை பண்பு உடையவர்கள். அப்போ தலைமை பண்பு இருக்கிறவங்களுக்கு மேலே யாருமே கிடையாது. அப்போது கீழே நம்ம கீழே இருக்கிறவங்க நம்மளை பற்றி பெருமையாக பேசணும், நம்ம திறமையை பற்றி பேசணுங்கிறதுல ரொம்ப பிடிச்சி போயிருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்ஸ் எல்லா செயல்களுமே தெரிவாங்க. இவங்க அமைதியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க செய்கிற செயல் எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி பண்ணுவாங்க. சின்னதாக பண்ணாலும் பெருசாக பண்ணணும் அப்படின்னு ஸ்கோர் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம். ஸோ கொஞ்சம் இவங்களோட இயல்பு நிலை மாறி இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் தெரிஞ்ச மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே கஷ்டப்படுவாங்க. ஆனால் எல்லாருமே தெரிஞ்ச மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்பப்போ தோல்வியில் வந்து சில தோல் முயற்சியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும். இதெல்லாமே எதை பொறுத்து இருக்குன்னா சூரியனோட ஆதிக்கத்தை பொறுத்து இருக்குது. அப்பப்போ அந்த கிரகநிலை மாற்றங்களை பொறுத்து இவர்களுக்கு எல்லாமே மாறும். அப்பப்போ அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த தன்மையை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களோட செயல்களை மாற்றிக்கிறது நல்லது. ஒருவேளை வந்து தன்னம்பிக்கை குறைஞ்சிருச்சு அப்படின்னா நான் இப்போ மற்றவங்க சொல்கிற பேச்சை கேட்டுட்டு தான் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து இவங்களுக்கு சில நேரங்களில் ஆபத்தாகவும் முடியும் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இவங்க எந்த மாதிரி எல்லா எந்த தொழில் எடுத்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையும் ரொம்ப அழகாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இது இவங்களுக்கு எல்லாமே முக்கியமானது யார் அப்படின்னா சூரியன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அதே மாதிரி செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். செவ்வாய் அப்படிங்கிறவங்க நிறம் வந்து சிவப்பு தான். அவங்க வந்து ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு யோகமான ஒரு இடத்துக்கு போவாங்க. அதனால் எந்த பெரிய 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 உதா எந்த ஒரு கிரகமும் அதிகபட்சம் வந்து உங்களைய தொந்தரவு பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு தொந்தரவு பண்ணாது. இதில் முக்கியமாக யார் இருக்காங்க அப்படின்னா நான் குருவை குரு கூட நட்பு தான். கரெக்டாக அங்கே சனியும் நீசமாயிடுறாரு. கரெக்டாக ராகு கேதுவும் பகையாயிடுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு சாதகமான நிலை தான் அதிகமாக இருக்குது. எப்படி கிரக நிலை அமைந்தாலும் அப்படியும் மீறி வந்து சிக்கலான இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட தன்மையை மாற்றிக்கிட்டு இதுதான் என்னோட நம்ம சொல்லுவோம் இல்லையா, நான் போன ஜென்மத்தில் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம இயல்பாகவே இப்படி தான் இருக்குது இருக்குது. அதாவது பவரை சூரியனுக்கு வந்து மாறி ஒரு சிக்கலான இடத்துல இருக்கார், நம்மளுக்கு நல்லது பண்ணக்கூடிய இடத்துல இல்லை அப்படிங்கிறப்போ அவர் நல்லது பண்ண வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் மதியால் சிந்திச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ சோம்பேறியாக இருக்கிறீங்க, அது இயற்கை, அது அந்த கிரகநிலை வந்து உங்களுக்கு சோம்பேறி ஆக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அப்போ சோம்பேறி இருக்க விடக்கூடாது. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நம்மளுடைய நம்மளுடைய எண் வந்து இந்த மாதிரி தான் வைப்ரண்ட்டாக வேலை செய்ய காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம தான் ஐயோ இயற்கை சூழ்நிலையெல்லாம் நம்மளை மந்தமாக்கி விட்டாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, மந்தமாகக்கூடாது. விழிப்புணர்வாக இல்லை நான் இந்த கட்டத்தில் இதை முடிப்பேன், என்னால் உழைக்க முடியும்னு சொல்லி அதை நீங்கள் பயிற்சி எழுப்பு உங்களோட மனசை தைரியப்படுத்தி தன்னம்பிக்கையை கொடுத்து நீங்கள் எழுந்திரிச்சிங்கன்னா அப்புறம் அந்த பவர் மற்றவங்க எல்லாம் நகுந்துருவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் துணியும் பொழுது எல்லாமே மாறி போயிடும்.
கரெக்டாக? ஸோ இது தாங்க ஒன்றாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு. இவங்களுக்கு இயல்பாகவே சிகப்பு நிறமெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த செவ்வாய் கிரகத்துடைய தன்மைகள் இருக்கும். அதே மாதிரி சூரியனுடைய தன்மைகள் இருக்கும். இதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா சூரியன் அப்படிங்கிறப்போ எல்லாமே பிரகாசமாக எல்லாத்துக்கும் படியளக்கிற கடவுள் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லாமே நல்லதாக தான் இருக்கும். இவங்க எது பற்றியும் ரொம்ப நல்ல ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து இப்போது இந்த விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் எது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம அடுத்த அடுத்த நம்பரை வந்து நம்ம வருங்காலத்தில் பேசலாம். ஓகேங்களா? Thank you.